நெற்றியில மை வைக்கலாமா? அது ஏங்க மை அப்படின்னா, மையினாலே ஒரு விதத்துல ஒரு அச்சத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அதனுடைய நிறமா கருப்பா இருக்கிறதுனாலயோ என்னமோ ஒரு விதமான அச்சத்தை கொடுக்கும். ஆனா இருந்தாலும் அந்த மை ஆக சிறந்தது. சரி, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு நல்வழி, சத்தியமான வழி. இன்னொரு விஷயம் தீய வழி. நம்ம எந்த மைய நாம நெற்றியில வைக்க கூடாது அப்படிங்கிறத தீய வழியில வரும். அதை பத்தி நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு உடல்ல சாமி இருக்கு, தெய்வத்தோட அருளாசி இருக்கு அப்படின்னா அதை பார்த்த உடனே அதனுடைய மைய நாம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது பெரிய பெரிய யாகங்கள்ல, கும்பாபிஷேகங்கள்ல ஐயர் பெருமக்கள் கொடுக்கிற அந்த அந்த மை இருக்குல்ல, சத்தியமான வழி, நீதியான வழி, நேர்மையான வழி, எப்படிப்பட்ட ஒரு நமக்கு இருக்கிற பிரச்சனைகளோட சரி பண்ணி கொடுத்துரும். எப்படி ஆகம விதிப்படி நல்ல ஹோமங்கள் வளர்த்து எல்லா தெய்வங்களுக்கும் அந்த தெய்வமே வந்து அந்த மையில நின்று நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்குற மாதிரி சத்தியமான வழியில வர்ற மை தான் அந்த ஐயர் பெருமக்கள் வளர்க்குற யாகங்கள், கும்பாபிஷேகங்கள், கோவில்ல நடக்கிற ஹோமங்கள், அதுல இருந்து வர்ற மை தாராளமா வைக்கலாம், வச்சே ஆகணும், மறுக்கவே கூடாது. ரொம்ப விசேஷமானது, அற்புதமானது. அதே சமயம் ஒரு சில எல்லைகள்ல பெரிய பெரிய தெய்வ ஆலயங்கள்ல அந்த சாமி அந்த எல்லையில மை கொடுப்பாங்க. எப்படி அந்த தெய்வம் ஒரு கருப்பசாமி இருக்காரு அப்படின்னா அந்த கருப்பசாமி அவர் அந்த எல்லையில ஒரு அச்சாட்டம், ஒரு அசலாட்டம், இது போன்ற தீய வினைகளை நீக்கி கொடுக்க இப்போ ஒரு சில ஆலயங்கள்ல மை கொடுப்பாங்க. வைக்கலாம், தாராளமா வைக்கலாம். கண்ணால பார்த்து காதால கேட்டு நாம் அதை தாராளமா நம்ம நெற்றியில இடலாம். நம்மளுடைய குழந்தை குட்டிகள் எல்லாத்துக்கும் நல்லா கொடுக்கலாம், தவறு இல்லை. ஆனா கண்ணுக்கு தெரியாம நாம் அதை பார்க்காம நம்மை பற்றி அறியாதவர்கள், நம்மை பற்றி தெரியாதவர்கள் கொடுக்கிற மை அது நமக்கு சரியானதாக அமையாது. ஏன் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லது தாங்க. அதாவது எங்க நல்லது இருக்கோ அங்க ஒரு சில கெட்டது இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஆழகால விஷத்துல கூட அமிர்தமும் நஞ்சு இருக்குன்னு சொல்லலையா? அது மாதிரி இது போன்ற அந்த மை என்ன அப்படின்னா, கெட்ட வினைகள்ல, தீய வினைகள்ல, துஷ்ட சக்திகள்ல, ஒரு சில சுடுகாட்டு சாம்பல்ல, இது போன்ற ஒரு சில மூலிகைகள்ல சத்தியத்துக்கு எதிரா, அநீதிக்கு எதிரா, அதர்மத்துக்கு எதிரா சூடப்படும். அங்க அது போன்ற மைகள் ஆபத்தானது. சரி, அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
முதல்ல என்ன அப்படின்னா, நம்ம கண்ணால பார்க்கல, நம்ம நேரில் எந்த இடத்துல அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது தெரியல. இது முதல் அறிகுறி, நாம் அடையாளம் காண முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, என் மேல ஒரு சாமி இருக்கு, இல்லை என்னுடைய தெய்வத்தோட அருளாசி அருட்கடாட்சியம் எனக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு அது தெரிஞ்சிடும். அந்த மை சரியா இல்லையா, என்னுடைய மனசு குற்ற உணர்ச்சி, எனக்கு என்னுடைய உடல் சிலிர்க்கும், என்னுடைய உடல் அதை தள்ளி அச்சப்படும், என்னுடைய உடல் அச்சப்படும், எனக்கு மனசுக்குள்ள நறுக்கப்படும். அப்ப அது தவறு, அதை செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு நிலை உருவாகும் போது அதை நாம தொடக்கூடாது, அதை நாம செய்யக்கூடாது. சரி, மையோட வேலை என்ன அப்படி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இது வந்து உடம்ப சரி பண்ணவும் செய்யும், அதே சமயம் தீய வழிகள்ல உருவாகிற ஒரு சில அதர்மமான அநீதியான ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கவும் செய்யும். இதுல நெற்றியில நாம வைக்கிறது தாராளமா நாம வைக்கலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி ஐயர் பெருமக்கள் கொடுக்கிற யாக குண்டங்கள்ல இருந்து வர்றத, அதே சமயம் அந்த குலதெய்வ எல்லைகள்ல, அதே சமயம் பெரிய பெரிய ஆலயங்கள்ல இருக்கிற அந்த மையை நாம தாராளமா வைக்கலாமே தவிர, கண்ணுக்கு தெரியாத நமக்கு நம்மை சாராத ஒரு சில இடங்கள்ல இருந்து வர்றதை நாம தவிர்ப்பது மிக நல்லது. இந்த பதிவுல சொல்ல காரணம் என்ன? இந்த பதிவுல சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அதாவதுங்க சத்தியமான மக்களுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருப்பாங்க, அதனால அவங்க ஏத்துக்குவாங்க. கடைசியில என்னமோ அவங்க கஷ்டப்படுறதுதான் அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்கிறது. அதனால தெரியாது எது கல்லு, எது பால், எது விஷம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாது. அப்ப அது போன்ற மக்களுக்கு சொல்றேன், இந்த தீய வழிகள்ல வர்ற மையம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி அப்படின்னா, ஒரு வழியில அது ஒரு நம்மை முடக்கும், நமக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும் ஒரு சில பொருளாகவும் அமைஞ்சிரும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்கள்ல தீய வழிகள்ல அதுக்கு எதிராக சூட்டப்பட்டு ஒரு சில சாம்பல்கள்ல இருந்து, ஒரு சில மனிதனுக்கு எதிரான ஒரு மூலிகைகள்ல இருந்து தயாரிக்கப்படும் அது போன்ற ஒரு சில விஷயங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல நடக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனால ஒரே விஷயம் சுருக்கமா சொல்றேங்களேன், நீங்க போறீங்க ஆலயங்கள்ல போறீங்க, அந்த ஆலயம் வந்து அழகா உங்களுக்கு ரொம்ப சக்தியா முழுமையா நீங்க நம்புறீங்கன்னா தாராளமா எடுத்துக்கோங்க, தாராளமா வைங்க. ஆனா ஊரு பேரு தெரியாத, எப்படி உருவம் தெரியாத, அருவமா கூட எதுவுமே தெரியாம இது போன்று நம்மை சாராத ஒரு சில இடங்கள்ல வருதோ, அல்லது நம்ம இருப்பிடங்கள்ல இருக்கோ, அல்லது நம்ம கண்ணுக்கு படுதோ அப்படின்னா அதை தொடாதீங்க, அதை விட்டு விலகிருங்க, அதை சுத்தம் பண்ணிடுங்க. அதுதான் நமக்கு ஆரோக்கியமானது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு ஆரோக்கியமானது. அதே சமயம் தெய்வம்தான் எல்லான்னு இருக்கிற பெருமக்களுக்கு அது ஆரோக்கியமானது. அதனால இந்த பதிவுல மை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்குமோ அதை அந்த அளவுக்கு ஒரு சில இடங்கள்ல தீய வழிகள்ல சூடப்படுகிறது. அதை பற்றி அதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் என்னும் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.